ஐயோ, எனக்கு சிப்பு பேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதோடு.
வணக்கம் அக்கா.
என்னோட இந்த சரிகமப வந்து என்னுடைய ஏழு வருஷ கனவு.
நான் ஊரல் மேற்கு சுண்ணாத்துலேருந்து வரேன்.
இது வரைக்கும்
கண்கள் மூடுதே.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம்.
நான் தேய்வதா இப்போதே என்னோடு வந்தால் என்ன?
வளையல் ஓசை ராகமாக.
பூக்கும் மாசம் தை மாசம்.
ஐயோ, எனக்கு சிப்பு வணக்கம்.
வணக்கம் அக்கா. உங்களோட பேர் என்ன?
புனித மலர்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் மாத்தளையில இருந்து.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து திவ்ய மகால் என்ற ஒரு மண்டபத்தில் நாங்கள் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அஹ், சரிகமபா நிகழ்ச்சி, சீ தமிழுடைய மிக பிரபல்யமான ஒரு நிகழ்ச்சி, நிறைய கலைஞர்களுக்கு வந்து அஹ், வாய்ப்பு கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கான அஹ், குரல் தேர்வு, அதாவது சீசன் ஃபைவ் நிகழ்ச்சிக்கான குரல் தேர்வு வந்து இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இலங்கையிலிருந்து பல்வேறு இடங்களிலும் இருந்து அஹ், நிறைய பாடகர்கள், இளம் அஹ், கலைஞர்கள், ஈழத்து கலைஞர்கள்னு சொல்லி அதோட மலையகத்திலிருந்தெல்லாம் வந்து அஹ், பாடகர்கள், பாடகிகள் எல்லாருமே வந்திருக்கிறோம். அஹ், இன்றைக்கு வந்து அவருடைய பாட்டு திறமைகள் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரியான திறமைகளை, என்னென்ன பாட்டுகள்லாம் பாட போகணும் அப்படின்னு சொல்கிற விஷயம் தான் நீங்கள் இன்றைக்கு இந்த காணொலி வந்து பார்க்க போறீங்க. எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக நான் காணொலிகளை
எப்படி தெரியுங்க ஓட்டு நடக்குதுன்னு சொல்லி?
போஸ்டர் பார்த்தேன், அதை பார்த்து வந்தேன்.
என்ன பாட்டு நீங்க பாட போறீங்க?
ஐயோ.
சரி, உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக வர பாட்டு உண்டு, எங்களுக்கு பாடி காட்டுங்க.
பாடகமாடிய பாடகன் ஓ, நீ இன்று நான் தொடும் காதலன் ஓ, நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கூறினேன். பேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடன் வாராதா, மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கோட்டாதா, பாலாடை இவன் மேலாட வண்ண நூலாடை நீயாகும், மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
சூப்பர்,
நன்றி.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வணக்கம். எங்க இருந்து வரீங்க? இது எத்தனையாவது செலெக்ஷன்? படிக்கிறீங்களா இல்லை படிக்க படிக்கிறீங்க?
எங்க படிக்கிறீங்க?
ஒரு பாட்டு படிச்சு காட்ட முடியுமா? ஆமா,
கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே, பாதங்கள் வண்ண பண்கள் பாடுதே, மோகங்கள் இன்னும் கண்ணன் தேரிலே, தாகங்கள் இன்பக் கல்லில் ஊறுதே, காதலினும் காதலினும் கூட்டுக்குள்ளே ஆசை கோயில் கொஞ்சதம்மா, இவள் வண்ணம் கோடி சின்னம் தேடி இன்னும் தோழி கண்ணம் கூட சொந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததோ, கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான், காற்றின் குழலோசை பேசும் பூமேடை மேலே, கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான்.
நன்றி, வெற்றியுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா, என்ன மாதிரி? எங்க படிக்கிறீங்க?
பிறந்து வளர்ந்ததெல்லாம் குவைத்தில். ஸோ இப்போ தான் நான் வந்திருக்கேன்.
ஆ,
இன்னும் முடியல.
நீங்க மட்டும்தான் வந்து பாடுறீங்களா, இல்லை தங்கச்சியும் பாடுறாங்களா? ஓகே, இன்னைக்கு என்ன பாட்டு படிக்கிறதா இருக்கிறீங்க? பாடி காட்டுவீங்களா?
கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே, பாதங்கள் வண்ண கண்கள் பாடுதே, மோகங்கள் இன்னும் கண்ணன் தேரிலே, தாகங்கள் இன்பக் கல்லில் காதலினும் காதலினும் கூட்டுக்குள்ளே ஆசைக்கோயில் கொஞ்சதம்மா, இவள் வண்ணம் கூட சொந்தம் தேடி கண்ணம் தோடி கண்ணம் கூட சொந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததோ, கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம்.
செலெக்ஷனுக்கு வாரீங்க இப்போ வேறு வேறு இடத்துல,
இல்லை, ஆல்ரெடி நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தபடியால் அங்கே செலக்டட்னு சொன்னாங்க.
வேறு இடங்களுக்கும் போயிருக்கீங்களா?
சக்தி டிவியில் பாடியிருக்கிறேன்.
பாடியிருக்கீங்க.
ம்
இதான் முதலா சீ தமிழுக்கு.
இல்லை, முதல் தரம் ட்ரை பண்ணி பட் அது எனக்கு கிடைக்கல. வெயிட் பண்ண சொல்லிட்டு தென் அப்படியே முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ ம் இதே எஃப்னால் நடந்த இது ஆடிஷன்.
அது மீ டில்கோவில் நடந்த ஆடிஷனுக்கா? டில்கோவில் நடந்த ஆடிஷன் அங்கே வந்தீங்களா?
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு படிச்சு காட்டுவாங்க.
கிட்ட வரும் நேரத்துல எட்டி போற தூரத்துல நீ இருக்க உள்ளுக்குள்ள உன்னை விட்டு போவதில்ல. உலகத்தில் எங்கோ மூலையில இருக்கிற இரண்டு காட்டுக்குள்ள இரு சிறு உசுறு துடிக்கிறது, நெசமா யாருக்கும் தெரியாது. சாட்சி சொல்லும் இந்த காடறியும், காட்டுல வீசிடும் காத்தறியும், வழி நடுக காட்டுமல்லி யாரும் அத பார்க்கலையே. எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல, வழி நடுக காட்டுமல்லி.
சூப்பர். நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you. ஐயோ அண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
ஹட்டன்.
ஹட்டன்லேருந்து வரீங்க. நீங்கள் பாட்டு செலெக்ஷனுக்காண்டி எத்தனை இடங்கள் போயிருக்கிறீங்க?
அப்படி எங்கேயும் போனதில்லை, அப்படி எங்கேயும் போனதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வேறு எங்கேயும் செலெக்ஷனுக்கு போயிருக்கீங்களா? வேறு எங்கே இடங்களுக்கு?
இல்லை, எங்கேயுமே போகல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் முதல் தரம் வாரீங்க. பாட்டு படிக்க முடியுமா?
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, எதுவோ மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
ஓகே, நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
பாருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு விடுங்க. உங்களோட பேர் என்ன?
நான் ஹஜினா, எஃப்னால இருந்து வரேன்.
முதல்ல நீங்க அனுப்பிட்டீங்களா?
ஆமாம், அனுப்பி நேம் நம்பர் எல்லாம் கேட்டிருந்தோம்.
என்ன சொன்னீங்க? இங்க என்ன பாட்டு பாட போறீங்க?
இங்கே தாலாட்டும் பூங்காற்று பாட
பாட பாடுங்க.
ஆரம்பிக்கிறேன்.
ஆ தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா.
ஓகே, நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
சங்கீதம் முறைப்படி படிக்கிறீங்களா?
A level வரைக்கும் ஸ்கூலில் படித்தேன் நான். இப்போ வெட்டிங் பண்ணிட்டு வீட்டில் இருக்கு.
ஓகே, வெற்றியை வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
வீட்டில் பிரச்சனை இல்லையா பாட்டு?
இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல சப்போர்ட்.
ஆ,
எங்கேருந்து வரீங்க?
நான் ஊரல் மேற்கு சுன்னாகத்துலேருந்து வரேன்.
இது வரைக்கும் எத்தனை ஆடிஷனில் கலந்துருப்பீங்க?
இது வரைக்கும் ஒரு நாலு அஞ்சு காம்படிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன். சரிகமப இது ரெண்டாவது தடவை இங்கே நடக்கிற ஆடிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இந்தியாவுக்கு போகிற அளவுக்கெல்லாம் டேலண்ட் இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது இல்லை.
நீங்கள் எங்கட உள்ளூரில் இருக்கிற எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாட்டு கச்சேரி பாட்டு கோஷ்டி டீம்களோட நீங்கள் கலந்து கொண்டு படிச்சு
இல்லை இல்லை அப்படி கோஷ்டியில் போய் கலந்து பாடினதில்லை. எங்களோட வீட்டு ஃபங்க்ஷனில் அப்படின்னா அந்த கரோக்கியல் அது எல்லாம் பாடியிருக்கிறேன். மற்றபடி அந்த பேண்டில் பாடினதில்லை.
ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்ட முடியுமா?
இன்றைக்கு என்ன பாட்டு படிக்கிறதா இருக்கிறீங்க?
இன்றைக்கு அவங்களோட செலெக்ஷன் தானே, அவங்க கேட்பாங்க. இப்போ கர்நாடிக் படிக்கிறதுனா கர்நாடிக்கில் படிக்கிறது, இல்லாட்டிக்கு வெஸ்டர்ன்டா வெஸ்டர்ன், அப்படி ஏதாவது ஒரு.
சரி, உங்களுக்கு நல்லா வரக்கூடிய பாட்டு ஒன்றை படித்து காட்டுங்க.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேய்வதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே.
Thank you.
நன்றி நன்றி, வாழ்த்து, நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஓகே, கதைக்கும் போது சாதகமாக இருந்துச்சு, பாடும்போது
ஆனால் இதில் போட்டிருந்தவங்க எல்லாரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நான் எல்லாரும் பெற சொல்லி தான் போட்டிருக்காங்க.
ஓகேண்ணா, சரி, வாழ்த்துக்கள்.
ம் thank.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மாங்குளத்துல
மாங்குளத்துலேருந்து வந்திருக்கீங்களா?
இல்லை, இந்த பேர் என்ன
ரஷ்மி.
இப்படி எதுல வந்த நீங்க?
ஆ
எதுல வந்த நீங்கள்?
ஆட்டோவில் பஸ்ஸில்.
ஆ.
இங்கே பாட்டு செலெக்ஷனுக்கு வந்தீங்களா?
ஓ,
ஏ
உங்களுக்கு எப்படி தெரியும் இங்கே போட்டி நடக்குதுன்னு சொல்லி? குரல் நடக்குது எப்படி தெரியும்?
டிக்டாக்ல இருந்து.
நீங்கள் வேறு வேறு இடத்த போய் பாட்டு படிக்க போயிருக்கீங்களா?
ஓ,
எங்கெங்கே போயிருக்கீங்க?
கலை யாழிசை கலை.
அங்கெல்லாம் போயிருக்கீங்க. எத்தனை வயசு அம்மாவுக்கு?
நான் பையன்.
பதினோரு வயசு. வீட்லேயே சப்போர்ட்டா பிள்ளை இப்படி பாட்டு படிக்க போகிறதுக்கு? ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்ட முடியுமா அண்ணாக்களுக்கு? படித்து காட்டுங்க.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம், பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நன்றி அம்மா, நீங்கள் வெற்றி பெற எங்கள்கிட்ட வாழ்த்துக்கள். மனமார்ந்த நல்லா இருக்கு உங்க குரலை.
Thank you.
உங்களோட பேர்?
என் பேர் சிவகுமார் விதுஷன்.
எங்கேருந்து வரீங்க?
நான் ஹெட்டன்லேருந்து வரேன். ஹட்டன் மஸ்கெலி.
இது எத்தனை உங்களுக்கு பாட்டு செலெக்ஷன் போயிருக்கீங்க? எங்கெங்க போயிருக்கீங்க?
நான் வந்து இது வந்து என்னோட எங்கள் நம்ம நாட்டில் வந்து சக்தி கிரவுண்ட் ஒன்று இருந்துச்சு. நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி என்னோட சில பல காரணங்களால இடையில வந்துட்டேன். என்னோட இந்த சரிகமப வந்து என்னோட ஏழு வருஷ கனவு சரியா? சரிகமப வந்து டெய்லி பார்ப்பேன், மிஸ் பண்ணாமல் பார்த்துப்பேன். இந்த ஸ்டேஜில் என்னைக்காவது நம்ம பாட மாட்டோமான்னு ஏங்கியிருக்கேன். இப்போ அதுக்காக ஒரு முதல் அடி தான் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக செலக்ட் ஆகவே நம்பிக்கை இருக்கு.
நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிக்க முடியுமா?
என் வானமெங்கும் பௌர்ணமி, இது என்ன மாயமோ? என் காதலா உன் காதலால் நான் காணும் கோலமோ? என் வாழ்க்கை
என்னும் கோப்பையில் இது என்ன வானமோ, பருகாமலே ருசியேறுதே இது என்ன ஜாலமோ, பசி என்பதே ருசி அல்லவா, அது என்று தீருமோ, இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ, இதோ இதோ என் பல்லவி.
நன்றி. வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் அரியாலையிலிருந்து வரேன்.
கண்டன அரியாலையிலிருந்து வாரீங்க.
அரி அரியாலை.
இப்படி வேறு இடங்கள் நீங்கள் பாட்டு செலெக்ஷனுக்கு போயிருக்கிறீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் சரிகமபா.
இதுதான் ஃபஸ்ட் டைம். படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா?
யா, யூனிவர்சிட்டி ஆஃப் பெரதனியர் படிக்கிறேன்.
படிக்கிறீங்க.
யா,
ஆ ஓகே. ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே மோகம் வந்ததோ, மோகம் வந்ததோ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச, வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இன்று காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச.
thank you.
நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you Anna.